வணக்கம். நிதி நிறுவன ஊழியர் கொலை வழக்கில் கணவன் மனைவி கைது. மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் அருகே உள்ள கஞ்சனூரைச் சேர்ந்த சிவா தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் வசூல் பிரதிநிதியாக பணி செய்து வந்துள்ளார். கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அரியலூர் மாவட்டம் தா.பழூர் அருகே உள்ள கோடாலி பகுதிக்கு வசூல் பணிக்காக சென்று வருவதாக கூறி சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதுகுறித்து தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் போலீஸ் நிலையத்தில் அவரது உறவினர்கள் புகார் கொடுத்திருந்தனர். இந்நிலையில் கோடாலி கிராமம் அருகில் உள்ள செங்கால் ஓடை அருகே பாதி எரிந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதாக கடந்த இரண்டாம் தேதி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தா.பழூர் போலீசார் இறந்தவர் உடலை மீட்டு சார்ந்து செய்ததில் தனியார் நிதி நிறுவனத்தில் வசூல் செய்யும் பணியில் ஈடுபட்ட சிவா என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் கோடாலி கிராமத்தைச் சேர்ந்த மகேஷ் மற்றும் அவரது மனைவி விமலா ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரித்ததில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரியவந்தது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சிவா பணிபுரியும் நிதி நிறுவனத்தில் மகேஷ் தனது வேறொரு நண்பர் மூலமாக நிதி உதவி பெற்று கார் வாங்கியுள்ளார். நான்கு மாதங்கள் தவணை தொகை செலுத்தாததால் நிதி நிறுவனத்தில் பணிபுரியும் சிவாவிடம் வசூல் செய்யும் பொறுப்பை கொடுத்துள்ளனர். இதனால் வீட்டிற்கு சென்று மகேஷிடம் தொகையை கட்டி முடிக்கும்படி சிவா வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு மகேஷ் சிவாவுக்கு செல்போன் மூலம் அழைப்பு கொடுத்து வீட்டிற்கு வந்து தொகையை வசூல் செய்து கொள்ளும்படி தெரிவித்துள்ளார். இரவு எட்டு மணி அளவில் மகேஷ் வீட்டிற்கு சென்ற சிவாவை பின்பக்கத்திலிருந்து மகேஷ் மறைத்து வைத்திருந்த கட்டையால் அடித்து தாக்கினார். இதில் நிலைகுலைந்த மகேஷ் தடுமாறி விழுந்தவுடன் அவரது மனைவி விமலா வீட்டிலிருந்த கடப்பாரையை எடுத்து வந்து அங்கு ஏற்கனவே தயாராக இருந்த மகேஷின் அக்கா மகன் ராஜேஷ் இடம் கொடுத்துள்ளார். மகேஷின் அக்காவின் பதினேழு வயதுடைய இன்னொரு மகன் சிவாவை இறுக்கி பிடித்து கொண்டுள்ளார். ராஜேஷ் கடப்பாரையால் தொடர்ந்து மகேஷை அடித்து தாக்கியதில் சிவா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரது கால்களில் கயிற்றை கட்டி சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து செங்கால் ஓடை பகுதிக்கு தரதரவென இழுத்துச் சென்று அங்கு ஏற்கனவே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த பனை ஓலை மற்றும் டீசல் ஆகியவற்றை பயன்படுத்தி சிவாவை யாருக்கும் தெரியாமல் அதிகாலை நேரத்தில் எரித்துள்ளனர். பின்னர் எதுவும் தெரியாதது போல் வீட்டிற்கு வந்துவிட்டனர் என்று போலீசார் விசாரணையில் மகேஷ் மற்றும் விமலா தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இவர்களோடு இணைந்து இச்சம்பவத்தில் ஈடுபட்ட பதினேழு வயது சிறுவனையும் ராஜே ராஜேஷையும் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.